Hi viewers, welcome to நம்ம சேனல். பொதுவாக பாதாம் பருப்பில் வைட்டமின்களும் தாதுக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமான கொழுப்புகளும் நிறைஞ்சிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சாதாரண பாதாம் பருப்பு அப்படி இல்லைன்னா ஊற வச்ச பாதாம், இந்த ரெண்டில் எது ஆரோக்கியமானதுன்னு தெரிஞ்சுக்கிடணுமா, இல்லை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும்னு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்களா? அப்படின்னா உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுறதால நம்ம சேனலில் போடக்கூடிய லேட்டஸ்டான வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பொதுவாகவே பாதாம் பருப்பில் வைட்டமின்களும் தாதுக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் இருக்குது. நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் எதிர்பாராத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடியது தான் இந்த பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்பை நாம் அப்படியே சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா ஊற வச்சு கூட சாப்பிடலாம். பாதாம் பருப்பை நைட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஊற வச்சு மறுநாள் காலையில் சாப்பிட்றது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு நாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதை காட்டிலும் இன்னும் சில டாக்டர்ஸ் கூட இப்படி தான் சாப்பிட சொல்லுவாங்க. இது உண்மையா? பாதாம் பருப்பை அப்படியே சாப்பிடுவதற்கு பதிலாக ஊற வச்சு சாப்பிட வேண்டுமா? ஊற வச்ச பாதாம் பருப்பை அப்படியே சாப்பிட்றது நல்லது தானா? உண்மையிலேயே அது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தரக்கூடிய நன்மைகள் என்ன என்ன, அதை பற்றி முழுமையாக நம்ம இந்த video பதிவில் தெரிஞ்சுக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்ச பாதாம் பருப்பில் தான் உண்மையிலேயே அதிகப்படியான ஆரோக்கியமான சத்துக்கள் நமக்கு கிடைக்கிது. பாதாம் பருப்பை நம்ம ஊற வச்சு சாப்பிட்றதுனால அது ரொம்பவே மென்மையாக இருக்குது. இதனால் ரொம்ப ஈஸியான முறையில் அது செரிமானமும் ஆயிடுது. ஊற வச்சு சாப்பிடுவது அவற்றினுடைய ஊட்டச்சத்துக்கள் மிகச்சிறந்த முறையில் உறிஞ்சுவதற்கும் நம்ம உடலுக்கு உதவுது. பாதாம் பருப்பை 5ல இருந்து 6 மணி நேரம் ஊற வச்சாலே போதும், இதனுடைய முழுமையான நன்மைகளையும் சத்துக்களையும் நம்மளால் அனுபவிக்க முடியும். பொதுவாக 40 வயசுக்கு குறைவான ஆண்களில் 2%, 40ல இருந்து 70 வயசு இருக்கக்கூடிய ஆண்களில் 52%, 80 வயசுக்கு மேற்பட்டோரில் 85% விரைப்புத்தன்மை கோளாறு மற்றும் ஆண்மை குறைபாடு மற்றும் பாலியலில் எந்த ஒரு நாட்டமும் இல்லாமல் பாலியல் நாட்டத்தில் குறைபாடு உள்ளவர்களாகவும் காணப்படுறாங்க. அதுலேயும் இந்த காலகட்டத்தில் பல ஆண்கள் ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு அவஸ்தைப்படுறது அவங்களுடைய இளம் வயதிலேயே மிகப்பெரிய ஒன்றாவும் நிறைஞ்சிருக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் பாதாம் பருப்பை தினமும் சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், ஆண்களுக்கு நரம்பு மண்டலம் வலுவடைஞ்சு விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரித்து உயிரணுக்களுடைய எண்ணிக்கையை பலப்படுத்தி மலட்டுத்தன்மை மற்றும் ஆண்மை குறைபாடு போன்ற ப்ராப்ளத்தை நீக்கிறது. பாதாம் பருப்பில் அதிகமான அளவு புரதம் மற்றும் வைட்டமின்கள் நிறைஞ்சிருக்குது. இதை அதிக அளவு சாப்பிட்றதுனால உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தசைகள் எல்லாமே வலுப்பெற்று உடலுக்கு அதிகமான ஆற்றலையும் கொடுக்குது. பாதாமில் ரிபோஃப்ளோவின் மற்றும் எல்சார்னிட்டின் ஆகிய ரெண்டு முக்கியமான சத்துக்கள் இருக்குது. இது நம்மளுடைய மூளையின் வளர்ச்சிக்கு உதவுறதோடு மூளையினுடைய செயல்திறனையும் அதிகப்படுத்துது. இது புத்திசாலித்தனத்தை அதிகப்படுத்த உதவுறது மட்டும் இல்லாமல் அல்சைமர் மாதிரியான மூளை தொடர்பான குறைபாடுகளை தடுக்குது. பாதாம் எண்ணெய் நரம்பு மண்டலத்துக்கு நன்மை செய்கிறதுனால மூளையில் நியூட்ரான்கள் புதிதாக தோன்றுவதற்கும் இது ஹெல்ப்ஃபுல்லான வகையில் இந்த பாதாம் ஆயில், ஆல்மண்ட் ஆயில் அமைஞ்சிருக்குது. பாதாமை நாம் அப்படியே சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளும் ஏராளம். பாதாம் பருப்பை அப்படியே சாப்பிடுவதோடு இரவு முழுவதும் ஊற வச்சு சாப்பிட்றது மூளையினுடைய செயல்பாட்டுக்கு அதிகப்படியான நன்மைகளை தருது. பாதாம் சுண்ணாம்பு சத்தும் கால்சியம் பாஸ்பரஸும் அதிகமாக இதில் காணப்படுது. இது எலும்புகளையும் பற்களையும் பலப்படுத்துது. மூட்டில் ஏற்படக்கூடிய வலியில இருந்தும் பாதாம் நமக்கு நல்ல நிவாரணம் அளிக்குது. பாதாம் பாலில் இருக்கக்கூடிய வைட்டமின் இ சத்து மூட்டுகளுக்கு தேவையான வலுவையும் உயவு பொருளையும் அளிக்குது. இது மூட்டுகள் தேய்மானம் அடைவதையும் தடுக்குது. ஸோ முதியவர்களும் பாதாம் பருப்பை விரும்பி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு பல்லு இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்றதுனால இதனால் நீங்கள் எந்த ஒரு வலியும் அனுபவிக்க முடியாது. மேலும் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலமும் அதிகமான அளவில் பலப்படுது. இரத்த அழுத்தம் சீராக வச்சுக்கிடவும் இந்த பாதாம் பருப்பு உதவுது. பால் மாதிரியான மென்மையான சருமம் வேண்டும் எப்பொழுதுமே இருக்கணும்னு நினைக்கிறவங்க பாதாம் பருப்பை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் சருமம் நிறம் பெறும். இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் இ சருமத்திற்கு ஊட்டம் அளிக்குது. ஸோ இதனால் சருமத்தில் எந்த ஒரு பாதிப்பும் அண்டாமல் தடுக்குது. பாதாம் பருப்பில் அதிகமான அளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால இது குடல் இயக்கத்தை சீராக வச்சிருக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான வகையில் அமைஞ்சிருக்குது. வைட்டமின் இ மற்றும் ஃபைட்டோகெமிக்கல் மற்றும் ஃப்ளவனைடுகள் அதிகமான அளவு இருப்பதனால இது மார்பக புற்றுநோயை உண்டாக்கும் செல்களினுடைய உணர்வை தடுக்குது. அதுக்கப்புறமா ஊற வச்ச பாதாம் உடல் எடையை குறைக்கவும் ரொம்பவே பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்குது. பாதாமில் வைட்டமின் இ இருக்குது. வைட்டமின் இ சத்து நம்ம உடம்புல படிஞ்சிருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை இழக்குது. பாதாம் சாப்பிடு திருப்தி அடையக்கூடிய உணர்வு நமக்கு தர்றதுனால பசி அதிகமாக இருக்காது. இதனால் உடல் எடை அதிகம் உடையவர்கள் ரொம்பவே சீக்கிரமான முறையில் வெயிட் லாஸ் பண்ணுவதற்கும் இந்த பாதாம் உதவுது. கர்ப்பிணி பெண்கள் பாதாம் பருப்பை தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்டா உடம்புல ஃபோலிக் ஆசிட்டினுடைய அளவு அதிகரிக்கும். இது குழந்தையினுடைய ஆரோக்கியமான உணர்ச்சிக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பாதாம் பருப்பானது உடம்பை செழிக்கச் செய்யும் ஒரு ஆரோக்கியமான உணவு. பாதாம் பருப்பில் வைட்டமின்களும் தாதுக்களும் அதிகமான அளவில் இருக்குது.
பாதாமில் ரத்தத்துக்கு நன்மை செய்யக்கூடிய HDL cholesterol அளவு அதிகமாகவும் உடலுக்கு கேடு செய்யக்கூடிய கொலஸ்ட்ராலுடைய அளவு குறைவாகவும் இருக்குது. முன்பெல்லாம் வயசானவங்களுக்கு மட்டுமே வரக்கூடிய நோயாக தான் இந்த அல்சைமர் ப்ராப்ளம் இருந்துச்சு, அதாவது ஞாபக மறதி ப்ராப்ளம். ஆனால் இந்த நோய் வந்து இப்போது சிறு வயசில் இருக்கக்கூடிய குழந்தைங்களை கூட விட்டு வைக்கிறது கிடையாது. இந்த நோய் வந்து போதுமான அளவு பாதாம் பருப்பு சாப்பிடக்கூடிய குழந்தைகளுக்கு மூளையினுடைய செயல்பாடு வந்து எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ நம்மளுடைய உடலுக்கு ஒவ்வாத உணவுகளையும் நார்ச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளையும் நம்ம அதிகமான அளவில் சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் ப்ராப்ளம் ஏற்படுது. பாதாம் பருப்பில் இருக்கக்கூடிய உணர்வை செரிமானம் செய்யக்கூடிய வேதிப்பொருட்கள் வந்து மாதிரியான டயத்தில் வந்து மலச்சிக்கல் ப்ராப்ளம் எதுவுமே ஏற்படுத்தாமல் அதில் இருந்து நமக்கு வந்து ஒரு நிரந்தரமான விடுதலையை கொடுக்குது. பாதாம் பருப்பை அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு வந்து குடல் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனைகளும் நீங்கி போயிடுது. பாதாம் பருப்பை தொடர்ந்து சாப்பிட்டா 25% பித்தக்கற்கள் உருவாவதும் குறைஞ்சிருது. பாதாம் பருப்பில் இருக்கக்கூடிய துத்தநாகம், சுண்ணாம்புச்சத்து, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், தாமிரம், நியாசின், செலினியம், மெக்னீசியம் இதயத்தோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. பாதாம் பருப்பை வந்து நாம் எடுத்துக்கிறதுனால இரத்த சிவப்பணுக்கள் வைட்டமின் இ அளவு அதிகரிக்கிறதோட கொழுப்புடைய அளவும் குறைக்க செய்யுது. உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான கெட்ட கொழுப்புகள் இரத்த நாளங்களில் இருக்கும். இது இருக்கிறதுனால இது வந்து இரத்த நாளங்களில் அடைப்பை ஏற்படுத்துது. ஸோ தினமும் 30 கிராம் வீதம் பாதாம் பருப்பை எடுத்துக்கிறது மூலமாக இந்த கொழுப்பு எல்லாத்தையுமே வெளியேற்றி இரத்த நாளங்களினுடைய அகலத்தை வந்து விரிவடைய செய்கிறதா ஆய்வு ஒன்றில் வந்து சொல்லியிருக்காங்க. மற்றொரு ஆய்வு ஒன்றில் வந்து தினசரி குறிப்பிட்ட நபர்களுக்கு வந்து பாதாம் பருப்பு கொடுக்கப்பட்டது. அந்த தருணத்தில் வந்து கொழுப்பு குறைவதற்கான எந்த ஒரு மாத்திரையும் வந்து அவங்களுக்கு கொடுக்கல. ஆனால் அவங்க வந்து குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறமா வந்து அவங்க வந்து ரத்தத்தை பரிசோதனை செஞ்ச அப்போ வந்துட்டு அவங்க உடம்புல வந்து கெட்ட கொலஸ்ட்ராலுடைய அளவு வந்து சரிசமமான அளவு இல்லாமல் ரொம்பவே குறைவான அளவில் வந்து குறைஞ்சிருக்கிறதா ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தினமும் நாமும் குறைஞ்சது 10 கிராம் அளவுக்கு பாதாம் பருப்பை எடுத்துக்கிடும் போது உடம்புல இருக்கக்கூடிய LDLன்னு சொல்லக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலுடைய அளவு குறைஞ்சு அதே நேரத்தில் நம்ம உடம்புக்கு தேவையான நல்ல கொழுப்பினுடைய அளவையும் அதிகரிக்க செய்து இந்த பாதாம் பருப்பு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தினமும் 10 கிராம் சாப்பிட்லாம் கூட பரவாயில்லைங்க. தினமும் 4 பாதாம் பருப்பை மட்டும் சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பலவிதமான வியாதிகளில் இருந்து விடுதலை ஆக முடியும். பாதாம் பருப்பில் எக்கச்சக்கமான சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ நம்மளுடைய உடம்பு வந்து எப்போதுமே இரும்பு மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா கால்சியம் சத்து வந்து ரொம்பவே தேவை. இந்த கால்சியம் சத்து வந்து பாதாம் பருப்பில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து வைட்டமின் ஏ, கால்சியம் சத்து ரொம்பவே அதிகப்படியான முறையிலையும் இருக்குது. இல்லற வாழ்க்கையை வந்து இனிமையாக்கவும் இந்த பாதாம் பருப்பு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதனால தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து திருமணமானதுக்கு அப்புறமா பாதாம் பருப்பை வந்து மாப்பிள்ளைக்கு கொடுப்பாங்க.
இதனால் நாடி நரம்புகள் எல்லாமே வலுவாகி அவங்க வந்து இல்லற வாழ்க்கையில நீண்ட நேரமும் நீண்ட காலமும் அவங்களுடைய இன்பத்தை அனுபவிக்க வந்து இந்த பாதாம் பருப்பு ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்குது. இதுக்கான ரெமெடி வந்து ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். அது ஒன்றுமே கிடையாது. முதல் நாள் நைட்டு வந்து பாதாம் பருப்பை ஊற வச்சு மறுநாள் காலையில் வந்து பாலில் கலந்து இல்லைன்னா பாலில் அடித்து கொடுக்கறதுனால அவங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சக்திகளையும் பெற முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இன்னையில இருந்து குறைஞ்சது 4 பாதாம், அப்படி இல்லைன்னா 2 பாதாமாவது சாப்பிட்றதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க.